எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்தை பாருங்க. இதோ அசீரிய ராஜாக்கள் சகல தேசங்களையும் சங்கரித்த செய்தியை நீ கேட்டிருக்கிறாயே, நீ தப்புவாயோ? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் அசீரிய தேசத்திலிருந்து ஒரு பெரிய படை வருகிறது. அது எருசலேம் நகரத்தை சூழ்ந்து இருந்து கொண்டு அவர்களை அழித்துவிட நிர்மூலமாக்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில தான் முதல்ல எசேக்கியா ராஜா ஒரு சமாதான தூது அனுப்புகிறார். யுத்தம் வேண்டாமே, அப்படி சமாதானமா போயிருவோம் பாருங்க. ஆனா அந்த அசீரிய தேசத்திலிருந்து வந்த படைத்தலைவன் சொல்கிறான், சகல தேசங்களையும் அசிரியா சிறைப்பிடித்திருக்கிறது, சங்கரித்திருக்கிறது, நீ தப்பிருவியோ? சேலஞ்சு பண்றான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு அவிசுவாசத்தையும் பயத்தையும் கொடுக்கும்படிக்கு சத்துரு பிரயாசப்படுகிறான். செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில கூட ஒரு இனம் புரியாத பயம் இருக்கலாம். நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த காலத்துல அநேக ஜனங்கள் பயப்படுறாங்க. ஒரு தலைவலி அடிக்கடி வருது, சுகமாகல, பயப்படுறாங்க. அடிக்கடி தலைவலி வருதே, செத்துருவனோ, பயப்படுறாங்க. கிராமத்துல யாராவது ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாருன்னா பயப்படுறாங்க. அவருக்கு அட்டாக் வந்துட்டு நமக்கு வந்துருமோ, பயப்படுறாங்க. ஒரு பயத்தின் ஆவி இன்றைய விசுவாசிகளை பிடித்து வைத்து வேதனைப்படுத்துகிறத நான் பார்க்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படித்தான் எசேக்கியா ராஜாவை அசிரிய தேசம் அந்த படைகள் பயப்படுத்தினது. ஆனா கர்த்தர் அந்த அசீரியர்களை மடங்கடித்து எசேக்கியா ராஜாவையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் தப்புவித்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளை நீங்க பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களை தப்புவிக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற அவிசுவாசமான எண்ணங்கள், உங்களுக்கு விரோதமா எழும்புகிற பிசாசின் தந்திரங்கள், உங்களுக்கு விரோதமா எழும்புகிற சரீர பலவீனங்கள், எல்லா போராட்டங்களிலிருந்தும் உங்களை பாதுகாப்பதற்கும் தப்புவிப்பதற்கும் தேவன் உண்மையுள்ளவரா இருக்கிறார். ஆகவே கலங்காதீங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை தப்புவிப்பார். எதிரி கேட்கிறா, நீ தப்பிருவாயோ? நீங்க தைரியமா சொல்லுங்க, yes my Lord is with me, so டெஃபினட்டா நான் தப்புவிக்கப்படுவேன் என்று சொல்லுங்க. நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில உமது பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், உமது அன்பின் கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய பரிசுத்த கரம் உமது பிள்ளைகளை தப்புவிக்கட்டும் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்துல உமது பிள்ளைகள் தப்புவிக்கப்பட ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமென்.